வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு வினோத் பார்ப்போம்.
இப்போ ரீசெண்டாக இது ஒன்று படித்தேன். இது உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்க வந்தேன். Regret, when handled properly, is one of the most powerful engines for growth. How can that be? அது எப்படி சொல்கிறாங்க? உங்க வாழ்க்கையில் ஒன்று கிடைக்காம இருக்கும்போது உங்களுக்கு துக்கம் வருதுல்ல?
இது இது டே டேனியல் பிங்க்குங்கிறவன் வந்து ஒரு புக்கே எழுதியிருக்கான்.
ம்.
ரிக்ரெட்டுங்கிறது என்னென்னா, you have to handle it.
ம்.
நம்மளால் ஒன்று நம்மளுக்கு நினச்சது கிடைக்கல அப்படின்னா என்ன, ஒன்று ரெண்டு விதத்தில் நீங்கள் ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
வாழ்க்கையே போச்சு அப்படின்னு தலையில் வெள்ளத்துண்டை போட்டுக்கணும். Or you can see that இந்த டம்ளர் is எம்டின்னு நீங்கள் நினைக்கணும்.
ம்.
இல்லாட்டா குவார்ட்டர் ஃபுல்லுன்னு நினைக்கணும்.
ம்.
ஸோ இந்த குவார்ட்டர் ஃபுல்ல தண்ணியை ஒரு சிப்பு குடிக்கலாம். அதே மாதிரி தான் ரிக்ரெட்டுங்கிறது வந்து ஒன்று நடக்கணும் அப்படின்னு நினச்சி அது நடக்காமல் போயிடுச்சுன்னா, ஆர் நீங்களே ஒரு தப்பாக பண்ணி அது கையை விட்டு போயிடுச்சுன்னா, you can have the ability to correct the situation and do something better with it.
ம். ம்.
அது அதோட சுச்சுவேஷனை உங்களோட கரெக்ட் பண்ணிக்கிட்டு you can do better.
ம்.
அதுதான் பவர் ஆஃப் regret.
ஆமாம், பட் இந்த ஒரு ரிக்ரெட்னா ஒரு ஸ்டிங்கிங் ஃபீலிங் இல்லை, அது எப்படி வந்து how can it
அந்த ஸ்டிங்கை தான், அதுதான் உன்னோட ஸ்ட்ரென்த்து. நீங்கள் வந்து மார்க்கஸ் வந்து மெடிடேஷன்ஸ்னு ஒரு புக் எழுதலாம். அதில் வந்து the obstacle is the way அப்படின்னு ஒரு பெரிய சாப்டர் இருக்குது. அதாவது உனக்கு எது தடையாக இருக்கோ அதுதான் வழி.
ம்.
What இம்பீட்ஸ் ஆக்ஷன், அதாவது ஒரு ஆக்ஷனை எது தடுத்து நிறுத்துதோ அதே உனக்கு வழிகாட்டும்.
ம்.
ஸோ உங்களுக்கு முன்னாடி ஒரு போல்டர் இருக்குன்னா அந்த போல்டரை தாண்டி போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டியதுன்னா இந்த regret. அந்த உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல் இருக்குது, பாதையில் ஒரு பெரிய கல் இருக்குன்னா அந்த கல்லை எப்படி அகற்றணும்னு நீங்கள் பார்க்கணுமே தவிர, இல்லாட்டா அந்த கல்லை உடச்சி அதை தாண்டி எப்படி போகணுங்கிறத பார்க்குறத நீங்கள் வந்து அதுதான் வழி, அதை தான் சொல்கிறோம்.
ம். ம்.
இது வந்து இப்போ ராகுல் காந்தினால ரொம்ப பாப்புலர் ஆகிட்டார் திரும்பி அவர். ஒரு ஹிந்தியில் நவ நவாவுத்தீன் சித்திக்கி நடிச்ச அந்த படம் வந்தது, தஸ்ரத் மாஞ்சின்னு, மவுண்டன் மேனுன்னு.
ம். ம். ம்.
ஒரு பெரிய மலையை அவன் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டலுக்கு டைமில் கூட்டின்னு போக முடியல.
ம்.
ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ரோடுக்கு ரோடு இல்லை, மலைக்கு நடுவில் ரோடு இருந்திருந்தால் அவன் ஒய்ஃபு பழிச்சிருப்பாங்க.
ம். ம்.
மலையை சுற்றி கூட்டின்னு போகிறதுனால நிறைய பேர் செத்து போய்ட்றாங்கன்னு அந்த மலையை உடச்சி நிறைய கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் கொடுக்குறான்.
ம். ம்.
அந்த கவர்மெண்ட் அந்த பெட்டிஷனை எடுக்கலை.
ம்.
அவன் ஒய்ஃபை காப்பாற்ற முடியலன்னு அவனுக்கு ஒரு பெரிய ரிக்ரெட்டு.
ம்.
அதை யூஸ் பண்ணி கடைசியில் அவனே ஒரு இருபது வருஷம் அந்த மலையை உடச்சி தனியாள், உலகத்தில் எல்லாரும் அவனை முட்டாளுங்கிற போது அவன் வந்து அதை செதுக்கி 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 அந்த ரோ ரோடையே செதுக்கிடுறோம்.
ம்.
அதே மாதிரி அஸ்ஸாமில், கேரளாலலாம் நம்மளாம் என்வாயர்மெண்ட்டை பற்றி இவ்வளோ பேசுகிறோம், க்ரீனரி பற்றி இவ்வளோ பேசுகிறோம்.
ம்.
சிங்கிள் பீப்புள் have created ஒரு ஃபாரஸ்டே க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க பை டெய்லி. நான் நேற்று பேசுறத சொன்னேன் இல்லையோ, one big victory is a series of small வின்ஸ்னு.
ம். Correct, ஆமாம்.
So day in and day out they kept planting trees for thirty years, for twenty five thirty years.
ம்.
முப்பது வருஷம் நீ மரம் ந- ஒரு ஏரியாவில் மரம் நட்டுக்கிட்டு அதுக்கு தண்ணி டெய்லி ஊற்றிகிட்டே இருந்தால் ஆப்வியஸ்லி அது ஃபாரஸ்ட்டாக வரும்.
ம். ம்.
ஒரு பாலைவன ஏரியாவை ஒரு ஃபாரஸ்ட்டாக மாற்றினவங்க கூட இருக்காங்க.
ம். ம்.
பட் ஒன்லி திங் it அது இருபது வருஷம் ஆச்சு அந்த ரோடு போடுறதுக்கு, இருபது வருஷம். அந்த மாதிரி அந்த டெசர்ட் ஏரியாவை ஃபாரஸ்ட் ஆக்கிறதுக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சு.
ம். ம்.
But it was a series of right decisions. நீங்கள் ஃபஸ்ட்ரேட் ஆகாமல் அதை அப்படியே கண்டினியூஸாக பண்ணி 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 அது லைஃப் மிஷன், நம்மளை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு கவலைப்படாமல் அந்த வேலையை நீ திரும்பி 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 செஞ்சேன்னா அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் தான் வரும்.
ம். ம். சரி.
ஒரு டெசர்ட்டை ஃபாரஸ்ட் ஆக்கின கதையும் இருக்குது, ஒரு மவுண்டனை பிளந்து ரோடு போட்ட கதையும் இருக்குது.
ம். ம்.
ரெண்டுமே ரிக்ரெட்லேன்னு ஆரம்பிச்சது தான்.
சரி, நீங்கள் இப்போது regret பற்றி எப்படி சொல்கிறீங்க? பட் இப்போ தான் வந்து regret வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, stops being useful and toxic rumination ஆகுது. மீனிங் இந்த பாயிண்ட்ல வந்து லுக்கிங் பேக் வந்து stops helping and starts hurting. ஏன்னா ஒரேடியாக ரிக்ரெட்டே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா ஸ்டார்ட் ஹர்ட்டிங் இல்லை.
அப்படி இல்லை, regret is only the starting point.
ம்.
என் பொண்டாட்டி செத்து போயிட்டா அதனால வந்து நான் டாக்டரை ப்ளேம் பண்ணுவேன், நான் வந்து பாலிட்டிஷியனை ப்ளேம் பண்ணுவேன், நான் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுவேங்கிறது is toxic.
ம்.
போயிட்டா இனிமேல் she is not going to come back, அவங்க திரும்பி வரப்போகிறது இல்லை.
ம்.
அடுத்தது யாரும் போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் ரோட் பெட்டிஷன் போட்டேன், நடக்கலை.
ம்.
பட் என்னால் முடிஞ்சது ரோடு போட்டு உடஞ்சேன்னா பல பேர் வந்து அந்த ரோட்டில் போவாங்கன்னு நான் பண்ணுறேன்.
ம்.
ஸோ அந்த உடச்சி போகிறது தான், அந்த ரோடு கட்டுறது தான். He can be toxic by blaming everybody.
ம்.
நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு காந்தியை ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் முட்டாள்தனம்.
ம்.
See, நீ என்ன பண்ண போகிற, உன்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறது தான் நீ பார்க்கணும்.
ம். ம். ம்.
காந்தியை போய் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு நீ ப்ளேம் பண்ணி யூஸே கிடையாது.
ம்.
So what I'm trying to say is ஒரு அக்செப்டன்ஸ் வரணும் ரிக்ரெட்டில். At the end of regret there has been acceptance that இது ஆயிடுச்சு.
ம். So first ப்ராக்டிக்கல் ஸ்டெப் வந்து அக்செப்டன்ஸ்.
அக்செப்டன்ஸ், அதுக்கப்புறம் how to rectify the situation.
So அங்கேயும் தான் ஃபஸ்ட்டு ஆக்ஷன் வரதுக்கு முன்னாடி அக்செப்டன்ஸ் தான்.
ஆமாம், ரிக்ரெட்டுக்கு அப்புறம் அக்செப்டன்ஸ் தான்.
ஓகே, ஸோ
அக்செப்டன்ஸுக்கு அப்புறம் தான் you will move forward.
ஆமாம், ஸோ அந்த டாக்ஸிசிட்டி அவாய்ட் பண்ணதுக்கே ஒரே வழி வந்து இந்த Moment of regret வரும்போது அக்செப்டன்ஸ் வரணும்.
Acceptance.
அந்த acceptance தான் ஆக்ஷன் வரும்.
It மொமெண்ட் ஆஃப் ரிக்ரெட்னா இன்றைக்கி எனக்கு regret வந்துருச்சு, நாளைக்கே எனக்கு அக்செப்டன்ஸ் வரும் கிடையாது.
சரியா போயிடும். ம்.
அந்த ஹீலிங் பீரியடில் acceptance is a very important thing.
So நம்ம regret வந்து இவ்வளோ ஒரு பவர்ஃபுல் டீச்சர்னு சொல்லும்போது நிறைய பேர் ஏன் சேம் மிஸ்டேக்கை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா?
Because they think நான் தப்பே பண்ணலன்னு தானே நினைக்கிறேன்.
ஓ, ரிக்ரெட்டை ஃபீல் பண்ணி not acknowledging, தவறு ரெகனைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ணுங்க, you can say or how I can fix it.
so regret பண்ணால் தவறை நீ ரெகனைஸ் பண்ண அர்த்தம் கிடையாது.
பண் கட்டணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
தசரத் மாஞ்சி கூட blame the entire world for it.
ம்.
இந்த ரெண்டு பேர் டெசர்ட்டை இதாக க்ரீனாக மாற்றினாங்க, கவர்மெண்ட் பண்ணிட்டோன்னு படுத்துன்னு இருக்கலாமே, நான் எதுக்கு பண்ணணும்?
ம். ம்.
ம்.
பண்ணலையே பண்ணலையேன்னு சொல்லிட்டு.
பண்ணே பண்ணேன்னு சொல்லியிருந்தே நீ டாக்ஸிக்காக இருக்கலாமே.
Okay.
That they decided to be the change is important.
So ஒரு தவறு நம்ம ரிப்பீட் பண்ணுறோன்னா ரிக்ரெட்டில் வந்து நம்ம ரியலைஸ் பண்ண மாட்டோம், நம்ம தவறு என்னன்னு ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம்.
ம்
ஸோ ரெண்டுமே முக்கியம்.
But how to change it? நீ தப்பே பண்ணல.
ஆமாம். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா ரிக்ரெட்டை ஃபீல் பண்ணுறோம், அதை வந்து நம்ம அக்னாலேஜ் பண்ணிட்டு அதை வந்து நம்ம செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனில் நம்ம என்ன தவறு பண்ணோன்னு அதை ரியலைஸ் பண்ணாதான் நம்ம ஆக்ஷனுக்கு முன்னாடி போவோம்.
ஆமாம், என் கண்ட்ரோலில் என்ன இருக்குது தவிர நான் என் தப்புன்னு மட்டும் கிடையாது.
இல்லாட்டா நம்ம வெறும் ரிக்ரெட்லேயே இருந்தோம்னா ஆ.
Like in Dashrath Manjhi's case அவன் தப்பு ஒன்றும் கிடையாது.
ம்.
பட் அவனுக்கு எது அவன் கண்ட்ரோலில் இருக்குது, எது அவன் கண்ட்ரோலில் இல்லைன்னு தெரியும்.
ம்.
கெட்டிங் the government அந்த ரோடை உடைக்கிறது is not in his control.
ம்.
அவனால் கையில் எடுத்து சுற்றி எடுத்து அந்த மலையை உடைக்கிறது வாஸ் இன் his control.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே மலை வந்துருச்சு, இருபது வருஷத்தில் உடச்சி.
ம்.
பட் அந்த மற்றவங்க ஜாயின் பண்ணுற வரைக்கும் அவன் உடச்சுனே இருந்தான்ல இருபது வருஷம்.
ம்.
That was is in his control. Every day கார்த்தால போய் உடைக்க ஆரம்பித்தான்ல.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலே உடைச்சப்புறம் உலகமே திரும்பி வந்து சேர்ந்து இன்றைக்கி அந்த ரோடே பேர் தசரத் மாஞ்சி ரோடுன்னு இருக்குது.
ம்.
பட் that doesn't, அது லேட்டர்.
ம்.
But initially you should do what is in your control.
ஆமாம், ஆனால் சம்டைம்ஸ் regret வந்து can be also for நீங்கள் தவறு செய்யாத நேரத்துலையும் for a loss of a situation கூட இருக்கலாம்ல. இப்போ உங்கள் ஃப்ரெண்டாக ஒரு நல்ல நண்பர் இருக்கார், அந்த நண்பன் ஏதோ தவறு செய்கிறார், அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் தவறாடுது, நீங்கள் ஒரு தவறும் செய்யலை, ஆனால் அந்த regret ஆஃப் லூசிங் ரிலேஷன்ஷிப் அப்பயும் நம்ம ஆக்ஷன் எடுக்கலாமா?
டெஃபினட்டாக you can reach out இல்லை, you can reach out and be a good friend.
ம். ம். So
It there ego plays a problem.
ஆ அதான் நான்
அவன் தவறு பண்ணால் அவன் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஆ.
You are stoop to conquer. நீ த சரி போனால் போடுற வாடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
ம்.
ம்.
ஸோ அந்த regret can also be நீங்கள் உங்கள் ஈகோனால தான் இம்பீடிங் ஆகுது.
ஈகோ தான். ஆமாம், இம்பீடிங் கம்ஸ் பிகம் ஈகோ இல்லை, நான் தப்பு பண்ணல, நான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு அரகன்ஸு அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
And lot of beautiful relationships break get broken because of ego.
Because of ego. So அந்த regret ஃபீலிங் இருக்கிறதுனால should should என்னது ஸ்பார்க் ஆக்ஷன்.
Regret spark action, Acceptance and spark action.
ஆமாம். ஆமாம்.
Whether you are in control or not in control, things can be beyond your control.
ம்.
Then also you have to spark that step.
so அதான். ஸோ வாழ்க்கையில் நம்ம ரிக்ரெட்னு ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து அது வாழ்க்கை உலகம் நமக்கு சொல்லுது, யூனிவர்ஸ் is telling us வந்து ஆக்ஷன் எடுக்க டைம்.
ஆமாம். In what is in your control, what is not in your control, அதுதான் முக்கியம்.
சரி, ஓகே, அதை எடுத்து காமிக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேச்சு வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.